அன்பார்ந்த Semmozhi Nambi Tvயின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமை மிகுந்த Semmozhi Nambi Tvயின் சொந்தங்களே, உங்களுக்கு இன்றைக்கு பரபரப்பாக பேசிக் கொண்டிருப்பது என்னவென்றால், ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா தலைவர் என்று அண்ணாமலை விமர்சனம் செய்திருக்கிறார். அதுதான் இப்பொழுது அதிமுக மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நேயர்களே, ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவி என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை லாக் செய்து வைத்திருக்கிறார். அவர்களை லாக் செய்திருக்கிறார் இந்துத்துவா தலைவி என்று அவரை சொல்லி அடையாளப்படுத்தி. அருமைக்குரிய நேயர்களே, இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பொதுவாக ஒரு தலைவர் இருக்கிறார், பிரசித்தி பெற்ற தலைவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெயரை சொல்லிதான் அவரை பின்பற்றுபவர்கள் வர முடியும். அப்படி வந்தால்தான் அவர்கள் சக்சஸ் பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேரு, காங்கிரஸ் கட்சியிலே நேரு இருக்கிறார். அவர் பொதுவாக சமத்துவவாதி. அவர் எந்த மதங்களையும் சாராமல் அரசியல் செய்து கொண்டு போனார். அவருக்கு பின்னாலே காமராஜர் தமிழ்நாட்டிலே வந்தார். அதற்கு பிறகு திராவிட இயக்கத்தை ஆரம்பித்து தந்தை பெரியார் அவர்கள் பல சித்தாந்தங்களை உருவாக்கி திராவிட இயக்க சித்தாந்தம் நாட்டிலே அனல் கக்குகின்ற அளவிற்கு, மக்கள் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இருக்கின்ற பொழுதுதான் பெரியாருடைய வழியில் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக ஆரம்பித்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவருக்கு பின்னால் கலைஞர் அவர்கள் அண்ணாவை பின்பற்றி திமுக ஆரம்பித்தார். அதற்கு பிறகு அவர் திமுக நடத்தி கொண்டிருக்கிற பொழுது எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து அவரும் அண்ணா பெயரை சொல்லி அண்ணா என் வழிகாட்டியாக கட்சி நடத்தி கொண்டிருந்தார். அதற்கு பிறகு எம்ஜிஆரை அவருடைய வழியை பின்பற்றி ஜெயலலிதா அவர்கள் வருகிறார்கள். ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அதிமுகவை. அதற்கு பிறகு அவர் மறைந்து விடுகிறார். மறைந்து விட்ட பின்னாலே அதற்கப்புறம் அந்த தலைமை எப்படி எப்படி ஆகி இன்றைக்கு ஒரு வழியாக இருக்கிறது. அந்த அதிமுக உடைவதற்கு காரணமே பிஜேபி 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 மோடி மோடி என்று நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதை அதிமுக காரர்கள் மிகவும் லேட்டாக தான் புரிந்து கொண்டு அதிமுக விட்டு வெளியே வந்தார்கள். அது கூட எப்ப தெரியுமா வந்தாங்க? திட்டம் போட்டு. பிஜேபி சாதாரண கட்சி கிடையாதுங்க. இன்றைக்கு அவருடைய அஜெண்டாவே, அவருடைய குறிக்கோளே ஏடிஎம்கேவை மொத்தமா கபாலீகரம் பண்ணணும், ஏடிஎம்கே எல்லாமே பிஜேபி ஆயிடணும், பிஜேபி திமுக தான் அந்த நாட்டில் இருக்கணும் என்ற ஒரு அஜெண்டாவை போட்டிருக்கிறான். அதற்கு பிறகு வேறு மாதிரி வருவோம், அது வேற விஷயம். ஆனால் இன்றைக்கு அதிமுக கபாலீகரம் பண்ணுவதற்காக பிஜேபி திடீரென்று ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எப்ப இருக்கின்ற நெருக்கடி என்னன்னு பார்த்தா, இப்போ ஏடிஎம்கே இருக்கிற பழனிசாமிக்கு அதனுடைய பொதுச் செயலாளர் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் இந்துத்துவா இல்லை என்று சொல்லவும் முடியாது, நாங்கள் இந்துத்துவா தான் சொன்னால் அங்கே இருக்கிற சிறுபான்மையினர்கள் இவர்களுக்கு எதிர்ப்பாக போய்விடுவார்கள். சிறுபான்மையினரை பார்க்கின்ற பொழுது இந்துத்துவாவை பற்றி நாம் பேசவில்லை என்று சொன்னால் இந்த கட்சியிலே இந்துக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்மை ஆதரிக்கின்ற பிஜேபிக்கு சென்றுவிடும் என்று ஒரு திட்டத்தை போட்டு, ஒரு சரியா சாதாரண திட்டம் இல்லைங்க, மிகப்பெரிய கிரிமினல் திட்டத்தை இன்றைக்கு டெல்லி போட்டு அண்ணாமலையிடம் கொடுத்து அண்ணாமலை அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறார். எப்படி சொல்றப்போ நான் இந்துத்துவா தான் அவர் என்று சொன்னால் இவர்கள் கோவிச்சு கொண்டு போய்விடுவார்கள், இவர்கள் பிரிந்து விடுவார் சிறுபான்மையினர். இந்துக்கள் இல்லை என்று சொன்னால் அதில் இருக்கிற இந்துக்கள் கோபப்பட்டு அவர்கள் கோபித்துக் கொண்டு பிஜேபிக்கு போய்விடுவார்கள், பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த கணக்கை போட்டுத்தான் இன்றைக்கு அண்ணாமலை காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஆக அதிமுகவை ஒழித்து கட்டுவதென்று அண்ணாமலை முடிவு செய்து விட்டார். அது இருக்குமோ இருக்காதோ, ஒழியுமோ ஒழியாதோ, அது நம்ம கையில இல்லை. ஆனா இன்றைய சூழ்நிலை இப்படியெல்லாம் ஒரு ஜித்து அரசியலை, ஒரு நேர்மையற்ற அரசியலை பிஜேபி செய்கிறது என்று சொன்னால் பிஜேபியுடைய ரத்த ஓட்டத்திலேயே நேர்மையற்ற தனம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சர்வர்கரை எடுத்துக்கொண்டாலும் அவர் இந்தியாவுக்கு சுதந்திரத்திற்கு பாடுபடுகிறது என்று அவர் போராட்டத்தில் கைதாகி போன உடனே அங்க போய் என்னை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தெரியாமல் வந்து விட்டோம் என்று கடிதம் எழுதி கொடுத்து மறுபடியும் வந்தார். இப்படி 6 முறை கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறார். அவர்தான் அவர்களுக்கு தலைவர். இந்துத்துவா என்று சொல்லிதான் நம்முடைய மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றார். இந்துத்துவாவுடைய சுட்டுக் கொன்ற கோட்சேவை தான் காந்தியை விட பெரிய உத்தமராக இன்றைக்கு பிஜேபி அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காந்தியினுடைய குடும்பாவியை கூட சிலர் எதிர்த்திருக்கிறார்கள். இதுதான் பிஜேபியினுடைய வரலாறு. அந்த பிஜேபி இன்றைக்கு அதிமுகவை க்ளோஸ் பண்ணுவதற்காக முடிவெடுத்து விட்டார்கள். இதில் அதிமுக தப்புமா பிழைக்குமா என்பது போக போகதான் தெரியும். இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த அரசியல் சதுரங்கங்களை இதை நாம் உன்னிப்பாக கவனிப்போம். பிஜேபி போகிறதா அதிமுக போகிறதா, எது இரண்டாவது கட்சி என்பதை நாம் பொறுத்து பார்ப்போம். ஆனால் என்றைக்கும் தமிழகத்திலே முதலாவது கட்சி திமுக, திமுக, திமுக என்பதை தான் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் திமுக எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது கூட திமுகவை தான் திட்டுவான், ஆளுங்கட்சி ஆனாலும் திமுகவை தான் திட்டுவான். இப்படிதான் நாடு. ஆக திமுக என்பது ஒரு நிலையான கட்சி, நீடித்த கட்சி, கொள்கையான கட்சி என்பது இதிலிருந்து புரிகிறது. ஆகவே அதிமுக காரர்களே உஷார், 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 காணாமல் போய்விடுவார்கள். மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். ஒரு கோணிக்காரன் அலையிற போல இன்னைக்கு பிஜேபி காரன் உங்களை எல்லாம் பிடிக்க அலைந்து கொண்டிருக்கிறான். நீங்கள்லாம் திராவிட இயக்கத்திற்கு சொந்தக்காரர்கள், திராவிட மண்ணில் இருக்கக்கூடியவர்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளை ஏற்றுதான் நீங்கள் வந்தீர்கள். ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிப்பட்ட பதிவு உங்களுக்கு நேரடியாக வருவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.